வணக்கம்.
வணக்கம். குடும்ப அரசியலை பாரதிய ஜனதா மாநில தலைவர் அவர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எதிர்ப்பதனுடைய நோக்கம் என்ன? அதை பற்றி உங்களுடைய விரிவான கருத்து என்ன?
இப்போ குடும்ப அரசியல் எதிர்க்க வேண்டியதுதான். இப்போ குடும்ப அரசியல் அதில் ஒரு விஷயம் இருக்கு. இப்போ பிரபலமான ரெண்டு குடும்ப அரசியலை நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று கருணாநிதி குடும்பம், இன்னொன்று நேரு குடும்பம். இந்த ரெண்டு குடும்பமுமே அரசியலை இன்னொருத்தர்கிட்ட இருந்து திருடி எடுத்திருக்காங்க. இது இவங்களுடைய சொந்த அரசியல் கிடையாது. இப்போ நீங்க பொதுவாக குடும்ப இப்போ ஒரு அரசியல் ஊருக்கு உழைத்து தலைவரான ஒரு தலைவர் அவருடைய மகனை அறிமுகப்படுத்தி வந்தா அது அவருடைய அரசியல்ல குடும்பத்தை புகுத்துறாரு அப்படின்னு.
கலைஞர் அப்படிதான் கலைஞர் அப்படிதான் வந்தார்.
இல்லை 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 கருணாநிதி அண்ணாதுரை கிட்ட இருந்து திமுக இதர தலைவர்கள்ட்ட இருந்து அந்த கட்சியை திருடினார். திருடி திருடின அந்த கட்சிக்கு தன்னுடைய குடும்பத்தை வாரிசா நியமிச்சுக்கிறார். அதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ ஐம்பெரும் தலைவர்கள்னு அவங்க சொல்லுவாங்க, அதுல கருணாநிதி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி திமுகவை ஆரம்பிச்சாங்க. இங்கே தான் நம்ம சென்னையில் நேப்பியர் பூங்காவில்.
வட சென்னை.
ஆமாம். அப்போ ஆரம்பிக்கும் போது ஒரு ஆரம்பித்த அடுத்த நாள் ஒரு பொதுக்கூட்டம், கொள்கை விளக்க கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் இருபத்தி ரெண்டு பேர் இடம்பெறுறாங்க, பேசுகிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேரில் கருணாநிதி கிடையாது.
அது ஒரு திறமை தானே.
கருணாநிதி கிடையாது கிடையாது. கருணாநிதி பிறகு அந்த கட்சியினுடைய தலைமையை திருடுறாரு. திருடுறது திறமைன்னு சொல்லுங்க நீங்க, திருடுறாரு. அப்படி திருடி அந்த கட்சிக்கு தன்னுடைய குடும்பம் தான் வாரிசுன்னு பண்றாரு. இதே போல காங்கிரஸ் கட்சியில நேரு பிரதமராகக்கூடிய தகுதியில இருந்த தலைவர் கிடையாது, முதல் பிரதமர். அது வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் அந்த இடத்துல இருந்தார். அந்த காங்கிரஸ் கமிட்டியில ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் வல்லபாய் பட்டேல தான் சொன்னாங்க, இவரு தான் வரணும்னுட்டு. காங்கிரஸ் நேருனுடைய அப்பா மோதிலால் நேரு, அவரு மகாத்மா காந்தியினுடைய செலவுக்கெல்லாம் கொஞ்சம் உதவி பண்ணிக்கிட்டு இருந்தார். பொதுவாக தேசிய அரசியல்வாதிகளுக்கு, நாட்டுக்காக உழைக்கிறவங்களுக்கு செல்வந்தர்கள் யாராவது உதவி பண்ணுவாங்க, பண்ணுவாங்க.
ஃபைனான்ஸ்.
அது பண்ண வேண்டியதுதான், அது பண்றது தப்பு கிடையாது. அவர் மோதிலால் நேரு காந்திக்கு செலவு பண்ணிட்டு இருந்தார். அதை பயன்படுத்திக்கிட்டு என்னுடைய மகனை நீங்க பிரதமராக்கணும். இங்க பார்த்தா மகனுக்கு யாரும் ஒரு ஆள் கூட சொல்லலை. அவரு ரொம்ப தொலைவில் இருக்காரு. அவரும் ஒரு தலைவர் தான், ஆனா ரொம்ப தொலைவில் இருக்காரு. அவர் சர்தார் வல்லபாய் பட்டேல தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா காந்தியார் வந்து என்ன பண்ணாருன்னா, இவர் அவர் கேட்டுக்கிட்டதுனாலன்னு சொல்றாங்க, அது தவறான செய்தியா கூட இருக்கலாம். மோதிலால் நேரு கேட்டுக்கிட்டதுனால தான் அப்படி முடிவு பண்ணலை, வேற காரணத்துக்காக முடிவு பண்ணார், அப்படி இருக்கலாம் இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, நேரு வந்து அந்த பட்டியலே இல்லை. அவர் வந்து ரொம்ப கடைசியா இருந்த ஒரு தலைவர் தான். ஆனா சர்தார் வல்லபாய் பட்டேல தான் எல்லாரும் சொன்னாங்க. காந்தி வந்து வேண்டாம், நேருவா ஆக்கிடுங்க அப்படின்னு ஒரு நிர்பந்தம் காரணமா சொல்லி. ஆக இதனுடைய சுருக்கமா நான் என்ன சொல்றேன்னா, நேரு குடும்பம் அந்த காங்கிரஸ் தலைமையை திருடியது.
பிறகு எப்படி பிறகு எப்படி மூன்று முறை முத பிரதமர் ஆனார் நேரு.
அது பிரதமர் ஆனாங்க, திருடிக்கிட்டாங்க. நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோன்னு சொன்னாங்க, திருடிட்டாங்கல்ல. அந்த அசட்டு இவங்கிட்ட வந்துடுது இல்ல. அப்ப அது அந்த காங்கிரஸுக்கு சொந்தம் நாங்க தானே ஆயிடுறாங்கல்ல. இப்ப நான் சொல்றேன் திருடினாங்கன்னுக்கிட்டு, இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? வரலாறுல எழுதியிருக்கா அப்படி, நேரு குடும்பம் காங்கிரஸ் தலைமையை திருடியது அப்படின்னு எழுத மாட்டாங்க. அதான் காந்திக்கு அடுத்தபடியா நேரு தான் அப்படின்னு எழுதுவாங்க. ஆனா நேரு அப்படி இல்லை, அங்க திருடினதுதான் வாரிசு. நான் எதுக்குங்க சொல்ல வர்றேன்னா, நீங்க வாரிசு அரசியல் கேட்டீங்க.
ஆமா,
வாரிசு அரசியல் பண்ணக்கூடியவங்க பெரும்பாலும் அந்த தலைமை பதவியை கூட திருடி தான் வச்சிருக்காங்கிறதுக்கு சொல்ல வர்றேன். லாலு லாலு அப்புறமா அங்கேயே உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவ் அவருக்கு குடும்பம், லாலுவுக்கு குடும்பம், மமதாவுக்கு கூட, மம்தா பானர்ஜிக்கு கூட அக்கா பையனா யாரோ மருமகன் இருக்கான்.
லாலு பிரசாத் யாதவ், ஃபரூக் அப்துல்லா,
அதை போய் ஆமாம், பரூக் அப்துல்லா, ஷேக் அப்துல்லா அங்கே ஜம்மு காஷ்மீரில், இங்கே தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் அவங்க அவங்க குடும்பம், கவிதா அவங்க குடும்பம், இப்படி இந்த குடும்ப அரசியல். அவங்க என்னன்னா, அந்த பையன் வந்து ஒன்று கேட்பான், பொண்ணு வந்து ஏப்பா எனக்கு இந்த கான்ட்ராக்டை எனக்கு கொடுப்பா, ஏப்பா நான் என்ன அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க, எனக்கும் ஒரு இது வாங்கணும்ப்பா, வீடு கட்டணும், ஒரு பெரிய ஹோட்டல் கட்டணும், நாங்களும் என் அம்மா என் ஒய்ஃபு கேட்குறா அப்படின்னுக்கிட்டு பையன் வந்து கேட்பான், பொண்ணு வந்து கேட்கும். அதுதான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கும் பெரிய குடும்பம் இருக்கு, சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நரேந்திர மோடிக்கு உடன் பிறந்தவர்கள் சகோதரி இருக்காங்க. யாரையும் கூட சேர்த்துக்கல. பெருந்தலைவர் காமராஜருக்கு அக்கா பசங்க எல்லாம் இருந்தாங்க.
யாரையும் சேர்த்துக்கல. அரசியல்ல மற்றவங்களை சேர்த்துக்க கூடாது. ஏன்னா நாமளே பொது சேவை தானே செய்ய வந்திருக்கோம் நாட்டுக்காக. இதுல குடும்பத்தையும் கூடவே வச்சுக்கிட்டு அப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க, இவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்ட்டு. அப்படி கொஞ்சம் கொடுத்தா அது ஒன்று. ஆனால் இங்கே கருணாநிதியை பொறுத்தப்பட்டல கொஞ்சம் கொடுக்கறது இல்லை. இது வந்து குடும்ப அரசியல் இல்லை, இது குடும்ப கொள்ளை. திமுகவினுடைய திட்டமே பணம் சம்பாதிக்கிறது தான். அவங்க போடுற பிளானு பட்ஜெட் எவ்வளவு? மூணு லட்சம் கோடியா? அதில் ரெண்டு லட்சம் கோடியை கரெக்ட் பண்ணிடலாமா? அது எப்படி? அப்போ கான்ட்ராக்ட் கொடுத்து வாங்கணும். இல்லை கான்ட்ராக்டு ஒரு வேலை செய்யாமலேயே எடுத்துக்கிறது ஒரு பக்கம், வேலையே ஏதாவது கொஞ்சம் செஞ்சு எடுத்துக்கிறது இன்னொரு பக்கம். இப்படி எவ்வளவு எடுக்கிறாங்கிறது தான் திமுகவினுடைய எண்ணமா இருக்கு, இந்த குடும்பத்தினுடைய எண்ணமா இருக்கு. அப்ப இந்த எண்ணம் எப்படி வருது? குடும்பம் இருந்தால் வரும். குடும்பம் இல்லைன்னா அதுக்காக கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா?
ம்
குழந்தை குட்டி பொறுக்காம இருக்க முடியுமா அப்படின்னுட்டு நீங்க கேட்கலாம். நான் நான் அப்படி அப்படின்னா சன்னியாசி தான் வரணும்.
சன்னியாசி தான் ஆட்சி வர முடியுமா?
இப்போ துறந்தவன்,
எல்லாம் துறந்தவன்
ஆமா, அவனுக்கு அவனுக்கு மனைவி இருக்கலாம், மக்கள் இருக்கலாம். அதை துறக்கணும். துறவு தான் இந்தியாவினுடைய ஆன்மீக கொள்கை. அது அதிலிருந்து விலகணும்.
இல்லை. ஒரு மருத்துவருடைய பையன் மருத்துவர் ஆகிறார், ஒரு வழக்கறிஞர் பையன் வழக்கறிஞர் ஆகிறார், ஒரு ஆடிட்டர் பையன் ஒரு ஆடிட்டர் ஆகிறார், ஒரு அரசியல்வாதியின் மகன் அரசியல்வாதி ஆகக்கூடாது ஏன்?
அப்படி எங்க ஆகுறாரு? அப்படி எங்க ஆகுறாங்க? அரசியல்வாதிங்கிற தொழில் இல்லையே. அதெல்லாம் நீங்க சொல்றது தொழில், அதுல பழகிடுவாங்க. அரசியல்ங்கிறது தொழில் கிடையாது. ஆடிட்டர்னா சம்பாதிப்பாரு, மருத்துவர்னா சம்பாதிப்பாரு, அரசியல்னா சம்பாதிப்பாரா? இது தொழில் இல்லை, அது இதுக்கு பொருந்தாது. அதை மாதிரிதான் திமுக காரன் அவர் தலைவர் கலைஞர் சம்பாதிக்கிறாரு, நாமளும் சம்பாதிப்போம். துரைமுருகன் கலைஞரை துரைமுருகனை சம்பாதிக்கிறாங்க, நாமளும் சம்பாதிப்போம். பொன்முடி, ஏவாவேலு, எல்லாரும் எம்எல்ஏ, கவுன்சிலரு, எல்லாருமே கிளை செயலாளர் எல்லாம் சம்பாதிக்கிறது தான் அரசியல்னு அவங்க தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அரசியல்ங்கிறது சம்பாதிக்கிறது இல்லை. இந்த சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணம் எப்படி வருதுன்னா குடும்ப அரசியல் அது வந்துட்டா இது வந்துடும். அதனாலதான் பிரதமர் நரேந்திர மோடி சொல்றாரு, குடும்ப அரசியலை நாம எதுக்கணும், குடும்ப அரசியலை தூக்கி எறியணும், குடும்ப அரசியலை களையணும். அதை தான் மக்கள் தலைவர் அண்ணாமலையன் சொல்றாரு, குடும்ப அரசியலை தூக்கி எறிவோம் அப்படி. அப்போ திமுகவை தூக்கி எறிவோம் அப்படின்னு சொல்லலாம், குடும்ப அரசியலை தூக்கி எறிவோம்னு சொல்லலாம். ரெண்டும் ஒண்ணுதான். ஏற்கனவே காங்கிரஸை தூக்கி எறிஞ்சாச்சு. அப்ப காங்கிரஸை தூக்கி எறிகிறதுங்கிறது என்னது? குடும்ப அரசியலை தூக்கி எறிகிறது தான். அதுவும் நேரு குடும்ப அரசியல் தான், இது கருணாநிதி குடும்ப அரசியல். குடும்ப அரசியல்னாலே ஊழல் வந்துடும். வேட்டின்னு சொன்னாலே அதுல நூல் இருக்கும்ல, குடும்ப அரசியல்னு சொன்னா அதுல ஊழல் இருக்கும்.
கண்டிப்பா.